அனுசரணை வழங்குவோர்.
விளம்பர இடைவேளையை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வை. முதலில் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக வலுக்கட்டாயமாக ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்ட 6 தமிழ் இளைஞர்கள், யாழ்ப்பாண பெற்றோர் அதிர்ச்சியில். பிரான்ஸ் நாட்டிற்கு அழைத்துச் செல்வதாக கூறப்பட்டு பயணித்த 6 தமிழ் இளைஞர்கள் ரஷ்ய இராணுவத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளமை யாழ்ப்பாண பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது என்று புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக யாழில் அடைமழையினால் 2035 குடும்பங்கள் பாதிப்பு. யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் 2035 குடும்பங்களைச் சேர்ந்த 7416 பேர் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதுடன் 21 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனைத்து முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார் என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் 1679 பேர் நிலவும் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற செய்தியோடு $20 மில்லியன் கடனுதவி ஆசிய அபிவிருத்தி வங்கி அனுமதி. அபிவிருத்தி முயற்சிகளுக்கு ஆதரவளிக்க சீனா தயார், இந்நாட்டு தூதுக்குழு அனுரவிடம் தெரிவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், புயல் நகரும் வேகத்தில் மாற்றம், வடக்கு கிழக்குக்கு பெரும் ஆபத்து, எச்சரிக்கையாக இருக்குமாறு பொதுமக்களிடம் வேண்டுகோள். வங்கள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது. நகரும் வேகம் மந்தமாக காணப்படுகின்றது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், தொலைபேசிக்கு வந்த அழைப்பு பணத்தை இழந்த யாழ் இளைஞன் தொலைபேசி இலக்கத்திற்கு பெறுமதியான பணப்பரிசில் கிடைத்துள்ளதாக தெரிவித்து இளைஞன் ஒருவரின் வங்கி கணக்கில் இருந்து 2 லட்சம் ரூபாய் பணம் நூதனமாக கொள்ளையிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இடத்திலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். முல்லைத்தீவில் அடைமழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கிய வட்டுவாக்கால் பாலம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வடமாகாண மாற்றுத்திறனாளிகள் ஒன்றியத்தை மீள இயக்குமாறு ஆளுநரிடம் கோரிக்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
வெள்ளத்தை வெளியேற்ற கோரி மன்னாரில் மக்கள் போராட்டம், பிரதான வீதியை மறித்ததால் போக்குவரத்து பாதிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடு மாவீரர்களின் பெற்றோர்கள் கௌரவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உரித்துடையவர்கள் கௌரவிக்கும் நிகழ்வு வவுனியா நகரசபை மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இந்நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக நகரசபை வாயிலில் அமைந்துள்ள பொங்குத்தமிழ் தூபியிலிருந்து மாவீரர்களின் பெற்றோர்கள் மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டதுடன் 4 மாவீரர்களின் தாயாரால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உயிர் நீத்த மாவீரர்களின் புகைப்படங்களுக்கு மலர் தூவி சுடர் ஏற்றி அஞ்சலி செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வவுனியா ராமஜன் குளம் உடைப்பெடுக்கும் அபாயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு யாழில் காணிப்பதிவு பணிகள் தற்காலிகமாக நடைபெறாது. யாழ் மாவட்ட காணிப்பதிவகத்தில் துரித சேவைகள் மற்றும் தேடுதல் பணிகள் தற்காலிகமாக நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காணி புத்தகங்கள் ஸ்கேன் செயல்பாட்டிற்கு வழங்கப்பட்டுள்ளதால் இன்றும் நாளை 27ஆம் திகதி வரை துரித சேவைகள் மற்றும் தேடுதல் கடமைகள் எதுவும் நடைபெறாது என்ற பொதுமக்களுக்கான அறிவித்தல் ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சந்நிதியான் ஆசிரமத்தில் உதவிகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு மாவீரர்களை நினைகூற தடையில்லை, புலிச்சின்னம் சீருடை பயன்படுத்தாதீர்கள், பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த அறிவிப்பு. வடக்கு மக்கள் போரில் இறந்த தமது உறவினர்களை நினைவு கூறலாம், ஆனால் புலிகள் சின்னத்தையோ சீருடையோ அல்லது படங்களையோ பயன்படுத்தி மாவீரர் நாளை அனுஷ்டிக்க முடியாது என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியுடன் அர்ச்சுனா எம்பியுடன் பேச உள்ள சபாநாயகர் இந்த வருடம் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதனுடன் கலந்துரையாடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக சபாநாயகர் அசோக ரன்வல்ல தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் முதலாவது அமர்வில் எதிர்க்கட்சி தலைவர் ஆசனத்தில் அமர்ந்ததுடன் இனவாதம் குறித்து கருத்து வெளியிட்டமையினால் அவர் தொடர்பில் விவாதம் ஏற்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினருடன் கலந்துரையாடி மேலதிக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடு ரவியின் தேசிய பட்டியல் விடயம் ரணிலுக்கு தெரிந்திருக்கவில்லை கூறுகிறார் ராஜித சேனாரத்ன. ரூபாய் 10 லட்சத்திற்கு அதிக பெறுமதியான 3 மோட்டார் சைக்கிளை திருடிய நபர் கைது. மத்தள விமான நிலையத்தில் செலவு வருமானத்தை விட 8 மடங்கு அதிகம் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்திற்கு தகுதி வாய்ந்த அதிகாரி நியமிப்பு. வலம்புரி சங்கை 1 கோடி ரூபாவிற்கு விற்பனை செய்ய முயன்ற நபர் கைது என்றவாறு செய்திகள் காணப்படுகின்றது.
பொருளாதார மீட்சி திட்டங்களின் வெளிப்படைத்தன்மை வேண்டும், அரசிடம் கோருகிறார் சம்பிக்க ரணவக்க. தேசிய மற்றும் சர்வதேச கடன்கள் அரசாங்கத்திற்கு பாரிய சவாலாகும். பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்க வேண்டும். நாட்டின் நிதி நிலைமை குறித்து மக்களுக்கு உண்மையை குறிப்பிட வேண்டும். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு நாட்டு மக்களின் ஒத்துழைப்பு அவசியமானது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார் என்றவாறு ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டாம், பரீட்சை ஆணையாளர் நாயகம் கோரிக்கை. உயர்தர பரீட்சை தினங்களில் மாணவர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் எந்த ஒரு செயல்பாட்டையும் செய்ய வேண்டாம் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார் என்றவாறு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், வட்டவளை பகுதியில் விபத்தில் 2 ஆகிய தனியார் பஸ், 4 பயணிகள் காயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் பிரபலம் அடைவதற்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தாதீர்கள், ரொசான் ரணசிங்க அரசுக்கு ஆலோசனை. உலகில் 38 நாடுகளில் விடுதலை புலிகள் அமைப்பு இன்றும் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கில் பிரபல்யம் அடைவதற்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரொசான் ரணசிங்க தெரிவித்துள்ளார் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடு, கருக்கலைப்பு செய்த பெண் மரணம், மகப்பேற்று மருத்துவர் தாதி கைது. கொழும்பு தெமட்டகோட பகுதியில் வீடொன்றில் கருக்கலைப்பு செய்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் வைத்தியர் மற்றும் தாதி ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுக்காக விண்ணப்பிக்க மேலதிக சலுகை காலம். அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுக்கான விண்ணப்பிப்பதற்கு நேற்று முதல் மேலதிக சலுகை காலம் வழங்க நலன்புரி நன்மைகள் சபை தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் 2ஆம் திகதி வரை இந்த காலம் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுக்கான முதலாம் கட்டத்தின் போது பயனாளர்கள் தெரிவு செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக மேன்முறையீடுகளை சமர்ப்பிக்கவும் இதன் போது சந்தர்ப்பம் வழங்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. அரச கடன் முகாமைத்துவ சட்டம் நேற்று முதல் அமுல். அரச கடன் முகாமைத்துவ சட்டத்தை நேற்று திங்கட்கிழமை முதல் அமுல்படுத்தி அதிவிசேட வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது என்ற செய்தியோடு, வெளிநாடு செல்ல முயன்ற 3 இந்தியர்கள் விமான நிலையத்தில் வைத்து கைது. சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை மீற முடியாது, அமைச்சர் சமந்த வித்யாரட்ன என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வெள்ள அபாயம் அதிகரித்து வருவதால் 3 முகத்துவாரங்கள் அவசரமாக திறப்பு. கல்முனை மற்றும் சாய்ந்தமருது பிரதேசத்தில் மழை வெள்ள அனர்த்தங்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் நோக்கில் 3 முகத்துவாரங்கள் அவசரமாக திறக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அம்பாறை மாவட்டத்தில் வெள்ள அபாயம் அதிகரித்து வருவதால் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அம்பாறையில் கடும் மழை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
எந்த ஒரு தேர்தலிலும் நான் போட்டியிட மாட்டேன். இனிவரும் காலங்களில் எந்த ஒரு தேர்தலிலும் நான் போட்டியிட மாட்டேன். புதிய அமைச்சரவையில் வீண் விரயங்களை தவிர்ப்பதற்காக அவை மட்டுப்படுத்தப்பட்டிருப்பது நாட்டிற்கு நல்லது. இது ஒரு வரவேற்கத்தக்க விடயமும் கூட என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் தெரிவித்துள்ளார் என்றவாறு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாவீரர் துயிலும் இல்லம் நினைவேந்தலுக்கு தயார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள கொக்கட்டிச்சோலை மாவடி முன்மாரியில் துயிலும் இல்லம் மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு தயாராகி வருகின்றது. கடந்த சில நாட்களாக அங்கு சிரமதான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. தற்போது மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்காக சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு வருகின்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சூறாவளி வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம். சூறாவளி உருவாகி கல்முனையை தாக்கும் என்று பரப்பப்படும் வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்று அம்பாறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய பிரதிப்பணிப்பாளர் MACM Riyaz தெரிவித்துள்ளார். சூறாவளி என்று உருவாகும் பட்சத்தில் மக்களுக்கு அது தொடர்பில் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஊடாக உடனடியாக அறியப்படுத்தப்படும் என்பதையும் அறிய தருகிறோம் என்றவாறு அவர் செய்திகளை வெளியிட்டுள்ளார். ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக முகலாயர் கால மசூதியை ஆய்வு செய்ய கடும் எதிர்ப்பு, உபி கலவரத்தில் 3 பேர் பலி, வாகனங்களுக்கு தீ வைப்பு. இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சம்பல் நகரில் உள்ள முகலாயர் காலத்தில் கட்டப்பட்ட ஜமா மசூதியை ஆய்வு செய்ய சென்றபோது அதிகாரிகளுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் இடையே மோதல் வெடித்தது. இது கலவரமாக மாறியதில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர், 30 போலீசார் படுகாயமடைந்துள்ளனர் என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது நேற்று ஒரு நாளில் 250 ராக்கெட்கள் ஏவி தாக்குதல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு இந்திய பெருங்கடலில் படகுகள் மூழ்கி விபத்து, 24 பேர் பலி, 46 பேர் மீட்பு. குண்டர்கி தொகுதியில் பாஜக 30 ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றி, 11 முஸ்லிம்கள் தோல்வி. $300 பில்லியன் மிக குறைவு ஒப்பந்தத்தை நிராகரித்த இந்தியா என்றவாறு உலக செய்திகள் காணப்படுகின்றது. ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டுச் செய்தியாக டெவிஸ் கிண்ண டென்னிஸில் இத்தாலி அணி சாம்பியனானது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு 295 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அசத்தல் வெற்றி, சொந்த மண்ணில் சொதப்பியது ஆஷி என்ற செய்தியும், டோனியுடன் மீள இணைந்து விளையாட காத்திருக்கிறேன் ரவிச்சந்திரன் அஸ்வின் தெரிவிப்பென்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளாக தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை அரசின் நிலைப்பாடு TC 2 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை எதிர்வரும் 2ஆம் திகதி உயர்நீதிமன்றத்திற்கு அறிவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வீடுகளை ஒப்படைக்காமல் வெளிநாடு சென்றுள்ள 5 முன்னாள் எம்பிகள். கட்டமிடப்பட்ட செய்தியாக இலங்கையின் ஏற்றுமதி செயற்திறன் அதிகரிப்பு, EPDP-யில் இருந்து விலகினார் திலீபன். இந்தியாவுக்கு செல்வது எப்படி என யாழில் விசாரித்த மினுவாங்கொடை கொள்ளையர்கள்.
2 அமைச்சர்களுக்கு புதிய செயலாளர்கள் நியமனம் என்ற செய்திகளோடு நெடுந்தீவுக்கான கடற்போக்குவரத்து மறு அறிவித்தல் வரை இடம்பெறாது. நெடுந்தீவுக்கான கடற்போக்குவரத்து நேற்று திங்கட்கிழமை காலை முதல் மறு அறிவித்தல் வரும் வரை இடம்பெற மாட்டாதென நெடுந்தீவு பிரதேச செயலகத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலை செல்ல வேண்டியவர்கள், அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர் என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரம் மீண்டும் கூடும் தேர்தல் ஆணைக்குழு. தேர்தல் ஆணைக்குழு இந்த வாரம் மீண்டும் கூட உள்ளது. அதன்படி தேர்தல் ஆணைக்குழு எதிர்வரும் வியாழக்கிழமை காலை 10 மணிக்கு கூடுகின்றது என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக புயல் நகரும் வேகத்தில் மாற்றம், வடக்கில் இடிமின்னலுடன் கனமழைக்கு வாய்ப்பு. வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் வடக்கில் இன்று இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு உண்டு. யாழ்ப்பாணத்தில் மாலை முதல் கனமழை கொட்டும் என சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தலைவர் பிரபாகரனின் பிறந்த நாள் இன்று என்று கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் 70வது பிறந்த நாள் இன்றாகும். யாழ்ப்பாணத்தில் உள்ள வல்வெட்டித்துறையில் 1954ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி அவர் பிறந்திருக்கிறார் என்ற செய்தி தொடர்கிறது. தொடர்ச்சியாக மாவீரர் தினம் நாளை உணர்வுபூர்வ அஞ்சலிக்கு தாயகத்திலும் புலத்திலும் ஏற்பாடு. மண்ணின் விடுதலைக்காக தமிழ் மக்களின் உரிமை குரலாக இருந்து தம் இன்னுயிரை ஈகம் செய்த வீர மறவர்களை நினைவு கூறும் மாவீரர் வாரத்தின் பிரதான நிகழ்வான கார்த்திகை 27 மாவீரர் தினம் நாளை புதன்கிழமை உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட உள்ளது என்று அந்த செய்தி தொடர்கிறது. நெடுந்தீவில் கைதான இந்திய மீனவர்களின் மறியல் நீடிப்பு, 32 இலங்கையர்கள் குவைத்தில் இருந்து நாட்டுக்கு அனுப்பி வைப்பு என்ற செய்தியும், பல்வேறு அபிவிருத்தி முயற்சிகளுக்கு இலங்கைக்கு ஆதரவளிக்க தயார் ஜனாதிபதியுடன் சீன தூதுவ குழு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக யாழ் முல்லை இளைஞர்கள் ரஷ்ய இராணுவத்தில் இணைப்பு, பிரான்ஸ் அனுப்புவதாக கூறி இராணுவத்தில் இணைத்த முகவர் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மறு அறிவித்தல் வரை நெடுந்தீவுக்கான படகு சேவை இடைநிறுத்தம், மறு அறிவித்தல் வரை கடற்பரப்புக்குள் செல்லாதீர்கள், மீனவர்கள் கடற்படைக்கு எச்சரிக்கை. உயர்தர பரீட்சைக்கு எதிராக மனு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளுடைய உட்பக்க செய்திகளை பார்த்தால் வெள்ளத்தால் மூழ்கிய வட்டுவாகல் பாலம், வீதி எது கடல் எது என தெரியாத நிலையில் பயணிப்போர் அச்சம். முல்லைத்தீவு பரந்தன் A35 வீதியில் காணப்படும் வட்டுவாகல் பாலத்தினை மூடி மழை வெள்ள நீர் பாய்வதனால் போக்குவரத்து ஈடுபடும் பயணிகள் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி இருக்கிறது. அர்ச்சுனா எம்பியின் சமூக ஊடக கணக்குகள் ஆராயப்படும், சபாநாயகர் அசோக ரன்வல என்ற செய்தி காணப்படுகிறது. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சமூக ஊடக கணக்குகள் ஆய்வு செய்யப்படும் என அவரது கருத்து தொடர்பில் முறையான விசாரணைகள் நடாத்தப்படும் என சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல தெரிவித்திருக்கிறார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது சபாநாயகர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இது குறித்து மேலும் தெரிவித்துள்ளதாவது, பாராளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய சம்பவம் இடம்பெற்ற போது சபாநாயகர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கவில்லை. எனவே அது குறித்து கருத்து தெரிவிப்பதற்கு முடியாது. எவ்வாறு இருப்பினும் குறித்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் சக பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்படும் என அவர் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் அவர் சத்தியப்பிரமாணம் செய்வதற்கு முன்னரே தாம் ஈழம் தொடர்பான கருத்துக்களை முன்வைத்ததாக ராமநாதன் அர்ச்சுனா கூறுகிறார். அவரது நோக்கம் என்னவென்பது தெரியவில்லை. எனவே அவரது சமூக ஊடக கணக்குகள் ஆராயப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் தீர்மானிக்கப்படும். இவ்வாறு சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல தெரிவித்திருக்கிறார். வீடுகளை ஒப்படைக்காது வெளிநாடு சென்றுள்ள முன்னாள் எம்பிக்கள் என்ற செய்தியும், படகு கவிழ்ந்து விபத்து, தந்தையும் மகளும் மாயம், 5 பேர் மீட்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. புதிய எம்பிக்களுக்கு பிரதமர் ஆலோசனை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளில் அரசு திணைக்களங்களுக்கு இடையிலான வலைப்பந்தாட்டம், வடமாகாண கல்வி திணைக்கள அணி சாம்பியன், யாழ் மாவட்ட செயலக அணி இரண்டாம் இடம் என்ற செய்தியும், 295 ஓட்டங்களினால் இந்தியா அபார வெற்றி என்ற செய்தியோடு ஜோர்தான் காக்ஸ் நீக்கம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பில் கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. ஆசிய அபிவிருத்தி வங்கி $200 மில்லியன் கடன் உதவி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளினுடைய உட்பக்க செய்திகளை பார்த்தால் உட்பக்க செய்திகளுக்குள்ளே வெளிநாட்டு செய்திகளை பார்க்கலாம். வெளிநாட்டு செய்திகளுக்குள்ளே அணுசக்தி பேச்சுவார்த்தை, பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்துக்கு ஈரான் அழைப்பு. ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பான பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த வாரம் பிரான்ஸ், ஜெர்மன் மற்றும் இங்கிலாந்து அணுசக்தி பேச்சுவார்த்தையை நடாத்த உள்ளதாக ஈரான் அரசு அறிவித்திருக்கிறது. காலநிலை நிதி ஒப்பந்தம் ஐநாவில் நிராகரித்தது இந்தியா என்ற செய்தி. ஐநா காலநிலை மாநாட்டில் தீர்மானிக்கப்பட்டுள்ள நிதி தொகுப்பு ஒப்பந்தத்தை இந்தியா நிராகரித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகிறது. அமெரிக்க சுகாதாரத்துறையின் முக்கிய பதவியில் இந்தியர் என்ற செய்தியும், பாகிஸ்தானில் பேரணி, இம்ரானின் ஆதரவாளர்கள் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் கிளிநொச்சி மாவட்டத்தில் 717 பேர் பாதிப்பு, மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு. கிளிநொச்சி மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலையால் 248 குடும்பங்களை சேர்ந்த 717 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நாடு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது என மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு தெரிவித்திருக்கிறது. வவுனியா ராமையன் குளம் உடைப்படுக்கும் அபாயம், முன்னாயத்த நடவடிக்கைகள் தீவிரம் என்ற செய்தியும், வெள்ள நீர் தேங்கிய வீதியினை செப்பனிட்ட இளைஞர்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. 2 அமைச்சுகளுக்கு புதிய செயலாளர்கள் நியமனம் என்ற செய்தியும் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளருடைய உட்பக்க செய்திகளுக்குள் தேங்கியுள்ள வெள்ள நீரை அகற்றக் கோரி மன்னாரில் மக்கள் வீதி மறியல் போராட்டம், வாகனத்தின் மீது பாரி விழுந்த மரம், மின் இணைப்புகளுக்கும் சேதம் என்ற செய்தியோடு போக்குவரத்து இடர்பாடு குறித்து ஆராய்ந்த ரவிகரன் எம்பி, குடியிருப்புக்குள் புகுந்த முதலை அச்சத்தில் மக்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வவுனியாவில் மாவீரர்களின் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் ஒழுங்கமைப்பில் வவுனியா நகரசபை கலாச்சார மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், பேருந்தில் பயணித்த முதியவர் கேரளா கஞ்சாவுடன் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சர்வதேச கடன்கள் அரசிற்கு பாரிய சவாலாகும் சம்பிக்க என்ற செய்தியோடும், நேருக்கு நேர் மோதி இரு பேருந்துகள் விபத்து, நால்வர் படுகாயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு நற்சிந்தனையாக வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்று வள்ளுவருடைய திருக்குறளோடு ஆசிரியர் தலையங்கமாக தமிழ் அரசியல் தரப்புகளின் ஒற்றுமை உடனடி சாத்தியமா என்ற ஆசிரியர் தலையங்கமும், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரதிநிதிகள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் பிரதமர் ஹரிணி அமரசூரி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கனடா செல்ல முயன்ற யுவதி உட்பட 3 பேர் கைது என்ற செய்தியும், வலம்புரி நாளிதழிலே கனமழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கிய வயல்கள், மாற்றுத்திறனாளிகள் சங்கங்களை மீள இயக்குமாறு ஆளுநரிடம் கோரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நீளம்பாய்தலில் 13 வயது பிரிவில் தேசிய ரீதியில் 5ஆம் இடம் பெற்ற தலைமன்னார் சென்ட் லோரன்ஸ் ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயத்தின் கியூபர்ட் கெயின் எனும் மாணவனை பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் தமிழ் தேசிய கட்சியின் வன்னி தேர்தல் மாவட்ட பாராளுமன்ற வேட்பாளரான ஆண்டனி டலீமா கலிஸ்டா ஆகியோர் நேற்று முன்தினம் நேரில் சந்தித்து வாழ்த்தியிருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இறுதி பக்க செய்தியாக முல்லை வட்டுவாகலில் சாலை கடல் நீரேறி கடலுக்குள் வெட்டிவிடப்பட்டது என்ற செய்தியோடும் இதுதான் வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக புலிகளின் தலைவர் பிரபாகரனின் 70வது அகவை என்று வல்வெட்டித்துறையில் கொண்டாட்டங்களுக்கு ஏற்பாடு. விடுதலை புலிகளின் தலைவர் அதிமேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்தநாள் கொண்டாட்டம் வல்வெட்டித்துறையில் முன்னெடுக்க ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வல்வெட்டித்துறையில் அவரது இல்லம் அமைந்துள்ள பகுதியில் தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் கொண்டாட உள்ளதாக இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வெள்ளப்பேரிடரில் வன்னி பெருநிலம் புயல் இன்று மாலைக்குள் இலங்கையை நெருங்கும். வங்கள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இன்று மாலை 3 மணியளவில் இலங்கையை மிக நெருக்கமாக அண்மிக்கும் என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் வெள்ள பேரிடரால் 7416 பேர் பாதிப்பு. EPDPயில் விலகினார் திலீபன். உயர்தர பரீட்சை நேற்று ஆரம்பம். காப்போத்த உயர்தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் நேற்று ஆரம்பித்துள்ளது என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. புயலின் வேகம் குறைந்தால் வடமாகாணத்திற்கு ஆபத்து. வங்களா விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக நகர்ந்து வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை மாறுவதற்காக கூடுதல் சாத்தியம் உள்ளது. அதிக நேரம் கடற்பரப்பில் நிலை கொண்டாலோ அல்லது மிகவும் மெதுவாக நகர்ந்தாலோ இலங்கைக்கு ஆபத்துக்கள் அதிகரிக்கும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. உட்பக்க செய்திகளாக பொருளாதார மீட்சி செயற்பாட்டில் வெளிப்படைத்தன்மை வேண்டும், அரசியல் சேரடிப்புகளுக்கு நடவடிக்கை எடுக்க சட்டம் வலியுறுத்துகிறார் நாமல். அர்ச்சுனாவின் கருத்துக்களுக்கு விளக்கம் கோர தீர்மானம். தமிழ் ஈழம் மற்றும் பிரபாகரன் தமிழர்களின் கடவுள் போன்ற கருத்துக்களை வெளியிட்டு யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் அது தொடர்பில் விளக்கம் கோரப்பட உள்ளது என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் குடும்பஸ்தர் இறப்பு, பெண் மருத்துவருக்கு பிணை.
வடக்கு மாகாண மாற்றுத்திறனாளிகளின் ஒன்றியத்தை இயக்குக என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகளை மலினப்படுத்தும் நோக்கம் எமக்கு கிடையாது, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளை போன்று அதிகாரிகளை அச்சுறுத்தும் நோக்கமோ ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் பொறுப்பு கூற செய்யவோ தமக்கு விருப்பமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறையில் 14,000 வெற்றிடங்கள். கட்டமிடப்பட்ட செய்தியாக வீடுகள் கோரும் 35 எம்பிக்கள். இடர்நிலையை கருத்தில் கொண்டு பணிகளை தரிப்பதற்கு அனுமதி, நுளம்பை கட்டுப்படுத்த நடவடிக்கை என்றவாறு இங்கே செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வெள்ள நீரை அகற்றக் கோரி மன்னாரில் மக்கள் போராட்டம். மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் துள்ளுக்குடியிருப்பு கிராம அலுவலகர் பிரிவிற்குட்பட்ட பாவிலுப்பட்டான் குடியிருப்பு கிராம மக்கள் தமது கிராமத்தில் தேங்கியுள்ள வெள்ள நீரை வெளியேற்ற கோரி நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வியாழன் கூடுகிறது தேர்தல் ஆணைக்குழு, உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் ஆராயும். தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் வியாழக்கிழமை 10 மணிக்கு கூட உள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் தொடர்பில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு காரணமாக தேர்தலை விரைவாக நடத்துவது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு கவனம் செலுத்தியுள்ளதாக இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. எம்பிக்களுக்கு வாகனம் இறுதி தீர்மானம் இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் சிக்கன எரிபொருள் வாகனங்கள் வழங்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்த கூற்றை சபாநாயகர் அசோக ரன்வல்ல மறுத்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக சுகாதார அமைச்சிற்கு பதில் செயலாளர் நியமனம். முட்டை விலை உயர்வு. முட்டை விலை மீண்டும் உயர்ந்துள்ளது என்று நுகர்வோர் சுட்டிக்காட்டுகின்றனர். 35 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது சந்தையில் வெவ்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுகின்றது என்று கூறப்படுகின்றதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இந்திய மீனவர்களால் சொத்திழப்பு, அனலைதீவு மீனவர்கள் முறைப்பாடு. இந்திய மீனவர்களால் அனலைதீவு கடற்பரப்பில் கடற்தொழில் உபகரணங்கள் அழிக்கப்படுகின்றமை மற்றும் இழப்பீடுகள் ஏற்படுகின்றமை தொடர்பில் அனலைதீவு கடற்தொழிலாளர் சங்கம் மற்றும் வடமாகாண கடற்தொழிலாளர் இணையம் என்பன இணைந்து ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். திமிங்கில வாந்தியுடன் இரு இளைஞர்கள் கைது. வலம்புரி சங்கை விற்க முயன்றவர் கைது. கீரிமலை கேணியில் நீராடுவதற்கு தடை. கீரிமலை தீர்த்தக்கேணியில் நீராடுவதற்கு வலிவடக்கு பிரதேச சபை தற்காலிக தடை விதித்துள்ளது. தற்போதைய காலநிலை காரணமாக கேணியில் அதிகளவு நீர் தேங்கியுள்ளது. அண்மையில் 4 பேர் கேணியில் நீராடும் பொழுது நீரில் தாழ்ந்து உயிர் தப்பியுள்ளனர். இது தொடர்பாக வலிவடக்கு பிரதேச சபையின் செயலாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது கடந்த நாட்களில் நீராட முனைந்தவர்கள் மூழ்கி தப்பிய நிலையையும் காலநிலையும் கருத்தில் கொண்டு இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதை மீறி நீராட முனைபவர்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று இந்த செய்தி காணப்படுகின்றது.
மீள அறிமுகப்படுத்தப்படும் தொழில் முன்னிலை பாடம். ஆண் ஒருவர் சடலமாக மீட்பு. மாத்தளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஒபிலிகந்த பிரதேசத்தில் உள்ள வயலில் இருந்து நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை ஆண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்று மாத்தளை போலீசார் தெரிவித்துள்ளனர். பஸ்கள் மோதியலில் இருவர் காயம். கட்டமிடப்பட்ட செய்தியாக கைவிரல் அடையாளத்தை வழங்க கால அவகாசம். குவைத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டவர்கள் தங்களது கைவிரல் அடையாளத்தை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் வழங்க வேண்டும் என அந்நாட்டின் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. வவுனியாவில் மாவீரர் கௌரவிப்பு. மாவீரர் பெற்றோர்கள் கௌரவிப்பு நிகழ்வு வவுனியாவில் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் ஒழுங்கமைப்பில் வவுனியா நகரசபை கலாச்சார மண்டபத்தில் இந்நிகழ்வு நடைபெற்றுள்ளதாக இந்த கட்டமிடப்பட்ட செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதழின் இறுதிப்பக்க செய்திகளாக சைவ பரிபாலன சபையில் ஆறுமுக நாவலர் பெருவிழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு மாவீரர் நினைவாலயத்தில் சரவணபவன் அஞ்சலி, நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன், அவருடைய மனைவி யசோதை சரவணபவன் ஆகியோர் மாவீரர்களை அஞ்சலிக்கும் விதமாக மாவீரர்களின் தியாகத்தை ஆவணப்படுத்தி அடுத்த சந்ததிக்கு கடத்தும் விதமாகவும் மாவீரர்களின் பெயர்கள் மற்றும் இன்னும் சில முக்கியமான விடயங்களை ஆவணப்படுத்தி அமைக்கப்பட்டுள்ள மாவீரர் நினைவாலயத்தில் நேற்று மாலை அஞ்சலி செலுத்தினர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகை தாங்கியிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.